இன்னைக்கு மதுரையில் நான் இந்த விழா மேடையை வேற மாதிரி நினைச்சுக்காரிங்க சமீபத்தில் இன்னைக்கு மதுரையில் தம்பி விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போற அந்த மாநாட்டில் ஒரு வரியை பதிவிக்கிறாரு நான் உச்சத்தில் இருக்கும் போது அரசியலுக்கு வந்தவன் பிழைப்பு தேடி அரசியலுக்கு வந்தவன் அல்ல ஒரு வரிய போடுறார் அவர் யார சொல்ல வர்றாரு உச்சத்தில் இருக்கும் போது பிழைப்பு தேடி வந்தவன் பிழைப்பு தேடுறதுக்காக நான் அரசியலுக்கு வரலங்கிறார் யாரும் மறைந்த எம்ஜிஆர் சொல்றாரா புரட்சி தலைவர் சொல்றாரா இல்ல புரட்சி தலைவர் அம்மாவை சொல்றாரா இல்ல நமக்கெல்லாம் மிகுந்த பிடித்த என் பாசமான அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களை சொல்றாரா ஒருவேளை நேரடியா சொல்றதுக்கு வெக்கப்பட்டு ஐயா கமலஹாசன் அவர்களை சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அதுக்கு பொருத்தமான தான் பிழைப்பு தேடி அரசியல் செய்வது பொருத்தமான அவர் தான் அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொடக்கு போட்டு திரு மோடிஜி சொடக்கு போட்டு நீட்டா ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனை குட்டி மாதிரி கைய கட்டிட்டு பொம்மை உட்கார்ந்து இருந்தீங்க தம்பி இப்ப கேக்கிறார் அவரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் வந்ததா ஒன்றிய அரசு தம்பி நீ என்ன கோரிக்கையை வச்ச கச்சத்தை மீனவர் நலனுக்காக பாத்தியா இல்ல கல்விய சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பார்த்தியா இல்ல கள்ளச்சாரம் அதிகமாய் போயிட்டு தடுக்கிறதுக்காக பார்த்தியா எதுக்குடா வந்து பார்த்த தலைவா படம் ரிலீஸ் ஆகணும்

இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்க கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி அறிவு இல்ல அறிவ முதல்வர இல்ல மிஸ்டர் மோடினு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகமா நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க உன்ன நம்பி இன்னைக்கு மதுரையில நான் இந்த விழா மேடையை வேற மாதிரி நினைச்சுக்காதீங்க சமீபத்தில் தம்பி விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போற அந்த மாநாட்டில் ஒரு வரியை பதிவிக்கிறாரு நான் உச்சத்தில் இருக்கும் போது அரசியலுக்கு வந்தவன் பிழைப்பு தேடி அரசியலுக்கு வந்தவன் அல்ல ஒரு வரிய போடுறார் அவர் யார சொல்ல வர்றாரு உச்சத்தில் இருக்கும் போது பிழைப்பு தேடி வந்தவன் பிழைப்பு தேடுறதுக்காக நான் அரசியலுக்கு வரலங்கிறார் யாரும் மறைந்த எம்ஜிஆர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவை சொல்றாரா இல்ல நமக்கெல்லாம் மிகுந்த பிடித்த என் பாசமான அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களை சொல்றாரா ஒருவேளை நேரடியா சொல்றதுக்கு வெக்கப்பட்டு ஐயா கமலஹாசன் அவர்களை சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு சிறந்த தான் பிழைப்பு தேடி அரசியல் செய்வது பொருத்தமான அவள் தான் அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் கையை சொடக்கு போட்டு திரு மோடிஜி கைய சொத்தவர்கள் நீட்டா இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனை குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்ம உட்கார்ந்து இருந்த தம்பி இப்ப கேட்கிறார் அவரு இஸ்லாமிய சகோதரருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் வந்ததா ஒன்றிய அரசு கோரிக்கையை வச்ச கச்சத்தை மீனவர் நலனுக்காக பாத்தியா இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பார்த்தியா இல்ல அதிகமாய் அதிகமாக தடுக்கிறதுக்காக பார்த்தியா எதுக்கடா வந்து தலைவா படம் ரிலீஸ் ஆகணும் தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவுல கொஞ்சம் பக்கத்து காண தம்பி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் பிரைன்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் நான் இல்லையா மிஸ்டர் மிஸ்டர்னு கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னா மோடி தான் என்னை அவர் தான் காப்பாத்துறாரு ஒரு ஒரு நொடியும் நீ ஒடிச்சு கையடிச்சு சொல்லும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்க கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பாக்கிற ஒரே பிரதமர் மோடி அறிவு இல்ல அங்குங்கிற முதல்வர இல்ல மிஸ்டர் மோடினு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகமா நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க நம்பி